السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பேருதவியால் இன்றைய வகுப்பில் முதல் பாடமாக நாம் பார்க்க இருப்பது அஹ்ஸலுல் முக்தஸராத் ஃபில் ஹயவானாத் வத்துயூர் வல் ஹஷராத்தில் முஹர்ரம அக்லுஹா, உண்பதற்கு தடை செய்யப்பட்ட உயிரினங்கள், பறவைகள், பூச்சிகள் தொடர்பான பாடநூல். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது வ இலைக தஃப்சீல் முதல் பார்க்க இருக்கின்றோம். விரிவாக ஷேக் அவர்கள் விவரிக்கக்கூடிய செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். வரிசைப்படுத்தி ஷேக் அவர்கள் விளக்கி கூறுகிறார்கள். அத்தர்த்தீப் அப்படின்னு சொன்னால் வரிசை என்ற அர்த்தமாகும். தர்த்தீப் என்பது எந்த ஃபேலிலிருந்து எடுக்கப்பட்ட வார்த்தை? தர்த்தீப் என்பது மஸ்தர். இதனுடைய மாது எப்படி இருக்கும் சொல்லுங்க உஸ்தாத்? இதனுடைய மாது எப்படி இருக்கும்? ஆ இது எந்த பாபு? அஜ்னாஸ்ல நான் படித்த பாடத்தில் இது என்ன பாபு? ரத்தப யுரத்திபு தர்த்தீபன், அல்லம யுஅல்லிமு தஅலீமன், கர்ரம யுகர்ரிமு தக்ரீமன் உடைய பாபு. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல் முஹர்ரமு அக்லுஹு. அல் முஹர்ரமு இது எதுலேருந்து பிறந்தது? முஅல்லிமுன் முஅல்லமுன், முகர்ரமுன் முகர்ரிமுன். முகர்ரமுன் சங்கை செய்யக்கூடியவர், முகர் முகர்ரிமுன் சங்கை செய்யக்கூடியவர், முகர்ரமுனா சங்கை செய்யப்பட்டவர். அதே போல ஹர்ரமிலிருந்து பிறந்தது, இதுவும் அதே வாசல். ஹர்ரம யுஹர்ரிமு தஹ்ரீமன் ஃபஹுவ முஹர்ரிமுன், வஹுர்ரிம யுஹர்ரமு தஹ்ரீமன் ஃபஹுவ முஹர்ரமுன். அல் முஹர்ரமு அக்லுஹு, எவற்றை உண்பது தடை செய்யப்பட்டுள்ளதோ அவைகளின் பட்டியல். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். முதலாவது அல் ஆதமியு, மனிதன்.
அல் ஆதமியு மனிதன், வஹுவ முஸ்தக்தருல் லஹ்மி, வஹுவ மனிதன், முஸ்தக்தருல் லஹ்மி அவனுடைய மாமிசம் என்பது, அவனுடைய இறைச்சி என்பது அருவருப்பாக கருதப்பட்டதாகும். எனவே அதை உண்பது ஹராம், கூடாது. அடிக்குறிப்பில் வலா எல்சமு மின் தஹாரத்தி ஷைஇ அன்னஹு யஜூஸ் அக்லுஹு, அதாவது ஒன்று சுத்தமாக இருப்பது அதை உண்பது ஹலாலாக ஆகக்கூடியதாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. வலா எல்சமு அவசியமாகாது, மின் தஹாரத்தி ஷைஇ ஒன்று சுத்தமாக இருப்பது. நான் மனிதன் வந்து சுத்தமானவன், இப்ப மனிதன் சுத்தமாக இருக்கிறான் என்ப என்ற காரணத்தினால் அவனை உண்பது சுத்தமாக விடுமா, ஆகுமாகி விடுமா என்றால் அப்படி கிடையாது. அதுதான் இங்க சொல்றாங்க, வல எல்சமு அவசியமாகாது, மின் தஹாரத்தி ஷைஇ ஒன்று சுத்தமாக இருப்பது, அன்னஹு யஜூஸ் அஹ்லுஹு சுத்தமாக இருக்கக்கூடிய அதை சாப்பிடலாம், சாப்பிடுவது கூடும் என்பது அவசியமாகாது. எனவே ஃபஹாதில் இன்சானு மா தஹாரத்திஹி மனிதன் அவன் சுத்தமாக இருப்பதுடனே லா யஜூஸ் அக்குலுஹு அவனை சாப்பிடுவது, அவனுடைய மாமிசத்தை சாப்பிடுவது கூடாது. ஏனென்றால் லிஅன்னஹு அதற்கான காரணம் என்ன, லிஅன்னஹு முஸ்தக்தருன் அருவருப்பாக கருதப்பட்டவனாக இருக்கின்றான். அவனுடைய மாமிசம் என்பது அருவருப்பாக கருதப்பட்டதாகும். ஃபி திபாஇ நுஃபூசில் பஷரியத்தி மனித உள்ளங்களில் இயற்கையாக இயல்பாகவே மனிதனின் மாமிசம் உண்பது என்பது அருவருப்பாக கருதப்பட்டதாகும். ஃபஃஹம் லிஹாதா இதை நீ விளங்கிக்கொள், தர்ஷத் நேரான வழியை நீ பெறுவாய். ரெண்டாவது அல் கல்பு நாய், அவ் அல்லது மா தவல்லத மின்ஹு நாயிடமிருந்து நாயிலிருந்து உண்டான எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, மா தவல்லத மின்ஹு அதிலிருந்து எடுக்கப்படக்கூடிய பகுதிகள் எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, நாயினுடைய மூளை சாப்பிடக்கூடாது, நாயினுடைய கொழுப்பு, நாயினுடைய சப்பை, நாயினுடைய இதர பகுதிகள் எதுவாக இருந்தாலும் ஹராம், அதை உண்பது கூடாது. மூன்றாவது அல் ஹிமாரு, ஹிமார் கழுதை, வஹுவ ரிஜ்சுன். ஷேக் அவங்க ஹயவானாத் ஹயவான் ஹயவானாத் உயிரினங்களில் எவற்றை சாப்பிடக்கூடாது என்பதை சொல்வதுடன் அதற்கான காரணத்தையும் தொடர்ந்து சொல்றாங்க. அல் ஹிமார் கழுதை, கழுதை உண்பது கூடாது. அதுக்கான காரணம் என்ன? வஹுவ ரிஜ்சுன் ஹபீசுன், அது அசுத்தமானதும் அருவருப்பானதும் ஆகும். ரிஜிஸ் அசுத்தமானது, ஹபீப் அருவருப்பானது, அதுவும் அசுத்தமானது என்ற அர்த்தமும் கொடுக்கலாம். எனவே ஃபயஹ்ரும அக்குலு லுஹூமில் ஹுமுரில் அஹ்லியத்தி, நாட்டு கழுதைகளின் மாமிசங்களை உண்பது ஹராமாகும். நாட்டு கழுதைகளின் மாமிசங்களை உண்பது ஹராமாகும். ஊர்களில் சுற்றி திரியக்கூடிய க கழுதைகளின் மாமிசங்களை உண்ணக்கூடாது. அடுத்து நான்காவது அல் ஹின்சீரு பன்றி, அவ் அல்லது மா தவல்லத மின்ஹு, பன்றியிடமிருந்து பெறப்படக்கூடிய எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, எந்த உறுப்பாக இருந்தாலும் சரி, இல்லா ஷஅரஹு அதனுடைய முடியை தவிர. முடி ஃபஹுவ தாஹிரும், அதனுடைய முடி வந்து சுத்தமானது. ஃபயஜூசு இஸ்திஅமாலுஹு, அதை பயன்படுத்துவது கூடும். ரெண்டாவது அடிக்குறிப்பில் கூடுதலான பல தகவல்களை கொண்டு வர்றாங்க. ஏன்னா சில ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழகத்தில் ஒரு கருத்து பரவியது. பன்றினுடைய மாமிசத்தை தான் அல்லாஹ் உண்ணக்கூடாது என்று திருமறையில் கூறுகிறான். பன்றினுடைய எலும்புகளை சூப்பு போட்டு குடிக்கலாம், பன்றினுடைய இதர பாகங்களை நாம பயன்படுத்தி கொள்ளலாம், இந்த மாதிரியான கருத்துக்களை என்ன செய்தாங்கன்னு சொன்னா சில ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழகத்தில் பரப்பினார்கள். அதனுடைய காரணம் என்னன்னா, இந்த மாதிரி வழிகாட்டுதலை சரியாக விளங்கி கொள்ளாதது விளங்கி கொள்ளாததன் காரணம்தான். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். தெளிவாக அறிஞர்களின் கூற்றுகளை விவரிக்கிறார்கள் ஷேக் ஃபௌசி இப்னு அப்துல்லா ஹஃபிதஹுல்லாஹ் அடிக்குறிப்பில். ஃபல் ஆயத்து வசனமாகிறது, ஸரீஹத்துன் ஃபீ தஹ்ரீமி லஹ்மில் ஹின்சீரி, பன்றியின் மாமிசத்தை உண்பது கூடாது, ஹராம், தடை செய்வதில் தெளிவாக வசனம் இருக்கிறது. ஹுர்ரிமத் அலைக்கும் அலைக்குமுல் மைத்தத்து வத்தமு வலஹ்முல் ஹின்சீர், ஹின்சீரினுடைய மாமிசம் உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹு தாலா தெளிவாக குர்ஆனிலே சொல்லி காட்டினார். லஹ்முல் ஹின்சீர் என்று. வஹுஸ்ஸ அல்லஹ்மு, பிதிக்கிரி, குர்ஆனில் லஹ்ம் என்று குறிப்பாக கூறப்பட்டிருக்கிறது. லஹ்ம் என்று, லஹ்ம்னா என்ன அர்த்தம்? மாமிசம், இறைச்சி. மஅ அன்ன ஜமீஅ அஜ்ஸாஇஹி, அதனுடன் அதனுடைய இதர அனைத்து பாகங்களும் பகுதிகளும் முஹர்ரமத்துன், என்னவாக இருக்கிறது? முஹர்ரமத்துன், தடை செய்யப்பட்டதாக இருக்கிறது. வத்தஃபகு, அறிஞர்கள் ஒருமித்த கருத்தில் இருக்கிறார்கள். சஹாபாக்கள் தாபிஉன்களிடத்திலாம் ஒருமி ஒருமித்த கருத்து. அது என்ன ஒருமித்த கருத்து? அன்ன லஹ்மல் ஹின்சீர், ஹின்சீருடைய பன்றினுடைய மாமிசம், வ ஷஹ்ம வ ஷஹ்மஹு அதனுடைய கொழுப்பு, ஷஹ்ம்னு என்ன அர்த்தம்? கொழுப்பு. வ வதக்கஹு, வ வதக்குன்னு சொன்னா இறைச்சியிலிருந்து சமைக்கும் போது வெளிப்படக்கூடிய எண்ணெய், மாமிசத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த எண்ணெய், உருகி வரக்கூடிய எண்ணெய். வ வதக்கஹு, இது வந்து ஆட்டினுடைய மாமிசத்தை சமைக்கும் போது, இறைச்சியை சமைக்கும் போது அதில் அப்படியே அந்த கொழுப்புகள்லாம் உருகி வரக்கூடிய அந்த எண்ணெய். வ அதே போல பன்றினுடைய எண்ணெய். வ உதுரூஃபஹு, வ உதுரூஃபஹு, உதுரூஃபுன் உதுரூஃப் அப்படின்னு சொன்னா குருத்தெலும்பு. உதுரூஃபஹு, உதுரூஃப்னு என்ன அர்த்தம்? உதுரூஃப்னா குருத்தெலும்பு, அதாவது உண்பதற்கு மிகவும் இலகுவாக மென்மையாக இருக்கக்கூடிய எலும்பு, குருத்தெலும்பு. சில பேர் அதை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பன்றினுடைய குருத்தெலும்பாக இருந்தாலும் சாப்பிடக்கூடாது. வ முஹுஹு, வ முஹஹு, பன்றினுடைய முஹ் மஜ்ஜை. முஹுன்னு என்ன அர்த்தம்? மஜ்ஜை. இந்த கால் இருக்கு பார்த்தீங்களா, முஹ் முஹுன்னு சொன்னா மஜ்ஜை. எலும்புல இருக்கக்கூடிய அந்த மஜ்ஜை வந்து இப்போ ஆடு ஆட்டினுடைய மாமிசங்கள் சாப்பிடும்போது எலும்பு கறி கேட்பாங்க. அந்த கால் வந்து முழங் அந்த கால் மடக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மஜ்ஜை கொஞ்சம் டேஸ்டாக வலுவலுன்னு இருக்கும், சுவையாக இருக்கும். அந்த மஜ்ஜை பன்றினுடைய மஜ்ஜையாக இருந்தாலும் சரி, பன்றினுடைய மஜ்ஜையும் என்னது? கூடாது. வ அசபஹு, அதனுடைய நரம்பு. வ அதமஹு, பன்றினுடைய எலும்பு. வ ஹஷ்வதஹு, பன்றினுடைய குடல். ஹஷ்வத்துன்னு என்ன அர்த்தம்? குடல். அப்புறம் வந்து ஃபில் பண்றது. ஹஷ்வாவுக்கு பல அர்த்தம் இருக்குது. ஒரு ஒரு உணவுல வந்து ஃபில் பண்ணி கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி அதையும் எடுத்துக்கொள்ளும். அதே போல குடலையும் எடுத்துக்கொள்ளும். குடல்.
இவைகள் அனைத்தும் ஹராமுன் குல்லுஹு, இவைகள் அனைத்தும் என்னது? ஹராமாகும். அல்லாஹ் வந்து லஹ்மத்துன்னு சொல்லியிருக்கின்றான். ஷஹ்ம சாப்பிடலாம், வதக்க சாப்பிடலாம், உதுரூஃபா சாப்பிடலாம் என்றெல்லாம் ஒருவர் சொல்வாரேயானால் அவர் அறிஞர்கள் ஒருமித்த சஹாபாக்கள் தாபியூன்கள் ஒருமித்த நிலையிலிருந்து அவர் வெளியேறி வழிகேட்டில் செல்கிறார் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இவைகள் அனைத்துமே என்னது? வக்குல்ல தாலிக நஜிசுன், இவைகள் அனைத்துமே நஜிசுன், அசுத்தமானவைகளாகும். வந்து மேலும் நீ போய் பார். ஷேக் அவங்க ஆதாரத்தை கொண்டு வர்றாங்க. என்னென்ன கிதாப்னா இதெல்லாம் வருது. மராத்திபல் இஜ்மா லி இப்னி ஹஸ்ம் ரஹிமஹுல்லாவுடைய மராத்திபுல் இஜ்மா என்ற நூலை பார்வையிடு, பக்கம் இருபத்தி மூன்று. வகால அல் குர்துபி ரஹ்மஹுல்லா, இமாம் குர்துபி ரஹ்மஹுல்லா, இமாம் அல் முஃபஸ்ஸிரு, இமாம் குர்துபி ரஹ்மஹுல்லா அவங்க ஒரு சிறந்த ஒரு முஃபஸ்ஸிர், குர்ஆன் விரிவுரையாளர். அவங்க ஃபில் ஜாமிஇ லி அஹ்காமில் குர்ஆன், குர்ஆனுடைய அதாவது குர்ஆனுடைய வசனங்கள் சொல்லக்கூடிய சட்டங்கள் அடிப்படையில் அவங்க தஃப்சீர் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு நூல் அது. அந்த நூலின் பெயர் என்ன? அல் ஜாமிஉ லி அஹ்காமில் குர்ஆன். அல் ஜாமிஉ தனியாக சொல்லும் போது அல் ஜாமிஉ, இங்கே ஃபீக்கு பின்னால் சொல்லும் போது ஃபில் ஜாமிஇ, அது மாதிரி விளங்கிக் கொள்ளும். ஜில்து இரண்டு சஃப்ஹா இருநூற்றி இருபத்தி மூன்று. அவங்க சொல்றாங்க, அதுல ப பதிவு செய்கிறார்கள், லா ஹிலாஃப, எந்த ஒரு கருத்து வேறுபாடும் கிடையாது. லா ஜின்சியா, லா ஹிலாஃப, கருத்து வேறுபாடே இல்லை. எதில்? அன்ன ஜும்லத்தல் ஹின்சீரி, பன்றினுடைய ஒட்டு மொத்தமும் முஹர்ரமத்துன், ஹராமாக்கப்பட்டதாகும், தடை செய்யப்பட்டதாகும் என்பதில் எந்த கருத்து முரண்பாடும் கிடையாது. இல்ல ஷஅர, முடியை தவிர. ஃபஇன்னஹு யஜூசு அல் ஹிராசத்து பிஹி, பன்றினுடைய ரோமம் அது மட்டும் கூடும், அது பயன்படுத்தலாம், சுத்தமானது. அது எதற்கு பயன்படுத்தலாம் என்றால் அல் ஹிராசத்து பிஹி, அதை வைத்து தையல், அதை வைத்து ஏதாவது டெக்கரேஷன் பண்ணக்கூடிய அந்த வேலைப்பாடுகளை வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு அதை பயன்படுத்தி கொள்ளலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து ஐந்தாவது அல் கிர்து. மா மஅன அல் கிர்து? குரங்கு. பி ஜமீஇ அன்வாஇஹி, அதனுடைய அனைத்து வகைகளும். நவ்உக்கு பன்மை அன்வா. பி ஜமீஇ அன்வாஇஹி, அதனுடைய அனைத்து வகைகளும் ஹராமாகும். வஹுவ ஹபீசுல் லஹம். ஏன்? அதுக்கான காரணம் என்ன? அதனுடைய மாமிசம் வந்து அசுத்தமானது. வஹுவ வஹுவ அது ஹபீசுல் லஹம், அதனுடைய இறைச்சி அசுத்தமானதாகும். அடுத்து ஆறாவது அல் கூரில்லா, கொரில்லா, பிஜமீஇ அன்வாஇஹி, அதனுடைய அனைத்து வகைகளும், கொரில்லா சார்ந்த அனைத்து வகைகளும் ஹராமாகும். ஏனென்றால் வஹிய அவை ஹபீசத்துன் மினல் ஹபாயிஃப், அசுத்தமானவைகளில் உள்ள அசுத்தமானதாகும், அசுத்தமானது. அடுத்து அஸ்ஸஅலபு, ஏழாவது அஸ்ஸஅலபு. சஅலபுனா என்ன அர்த்தம்? நரி. வஹுவ இந்த நரி இருக்கிறதே, மின் தி நாபின் மினசிபாஇ, வன விலங்குகளில் கோரை பற்கள் உடையதாகும். வஹுவ முஹர்ரமுன், எனவே அது தடை செய்யப்பட்டதாகும், உண்பதற்கு தடை செய்யப்பட்டதாகும். எட்டாவது அஸ்ஸின்னௌரு அல் கபீரு வஸ்ஸகீரு மினல் ஹயவானாத்தில் முஃப்தரிசத்தி. அஸ்ஸின்னௌரு அப்படின்னு சொன்னா பூனையினுடைய பேரினம். இப்ப நீங்க பூனை பூனை மாதிரியே என்ன இருக்கும்? புலி இருக்கும். பூனை மாதிரியே என்ன இருக்கும்? சிறுத்தை. பூனை பூனையினுடைய அந்த முகத்தின் தோ தோற்றத்தில் இருக்கக்கூடிய பூனை, பூனை விட கொஞ்சம் பெரியதாக இருக்கக்கூடிய பூனையினுடைய இனம் வந்து பேரினம். அதுல நிறைய இனங்கள், கேட்டகரிஸ்கள் இருக்குது, நிறைய வகைகள் இருக்குது. இவைகள் அனைத்துமே கபீர் அல் கபீர் பெரியது, ஒசகீர் சிறியது. பூனையில நிறைய வகைகள் இருக்குது, பெரிய வகைகள், சிறிய வகைகள். மினல் ஹயவானாத்தில் முஃப்தரிசத்தி, இவைகள் அனைத்துமே வேட்டையாடி உண்ணக்கூடிய உயிரினங்களில் உள்ளதாகும். பாரக்கல்லாஹ். என்ன உஸ்தாத் சொன்னீங்க? அடுத்து ஒன்பதாவது அத்தபுஉ. அத்தபுஉ தபுஉ நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அத்தபுஉ அப்படின்னு சொன்னா கழுதை புலி, கழுதை புலி. வஹுவ லஹு நாபுன், அதற்கு அது கழுதை கழுதை புலி வந்து ஹராம், உண்பது கூடாது என்பதற்கான ஆதாரம், அது காரணம் வஹுவ லஹு நாபுன், அதற்கு என்ன இருக்கிறது? நாபு, கோரைப்பல் இருக்கிறது. வயஃப்தரிசு, அது வேட்டையாடும். வயஅகுலுல் ஜியஃப, செத் செத்து நாற்றம் எடுத்து விட்ட சடலத்தை அது உண்ணும். செத்து போன உயிரின செத்து போன உயிரினம் அது நாற்றம் எடுத்துருச்சு, அதை உண்ணும். அதுக்கான காரணம் வஹுவ அது ஹபீசுன் ஃபித் தப்இ, இயற்கையாகவே இயல்பாகவே அது என்னது? ஹபீசுன் அசுத்தமானதாகும். பதினொன்னா பத்தாவது அல் குன்ஃபுது முள்ளம்பன்றி. வஹுவ ஹயவானுன் சகீருன் லஹு ஷௌகுன், அது சிறிய உயிரினம். வஹுவ அது ஹயவானும் சகீருன் சிறிய உயிரினம். லஹு ஷௌகுன் அதற்கு என்ன இருக்கும்? முள் இருக்கும். ஷௌக்குன்னா என்ன அர்த்தம்? முள். வஹுவ மேலும் அது யுஸ்தஹ்பசு ஃபில் அக்லி இந்தல் அரப், அரபுகளிடத்தில் உண்பது என்பது அருவருப்பாக கருதப்படக்கூடிய ஒன்றாகும். வஹும் அஸ்ஸஹாபத்து, அரபுகள்னு சொன்னா யாரு? அஸ்ஸஹாபத்து சஹாபாக்கள் ரதி அல்லாஹ் அன்ஹும். சஹாபாக்கள்கிட்ட இது என்னது? அருவருப்பாக கருதப்பட்ட ஒன்றாகும் அல் குன்ஃபு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் பதினொன்னாவது செய்தியிலிருந்து இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சிறிய இடைவெளிக்கு பிறகு அடுத்த பாடநூலை நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.